Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவு, எல்லாரும் ரொம்ப நாள் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லட்சுமி தாயார் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. முரத்தில் வந்து லட்சுமி தாயார் அவதரித்து உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு உருவம் இருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு தெய்வீகமாக இருக்கும். இவங்களை வந்து வாங்கி 4 மாதம் ஆச்சு. நான் ஆனால் இது வரைக்கும் இவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சு நான் பூஜைகள் செய்யவே இல்லை. எப்போதும் போல் பூஜை அறையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு பூ வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேனே தவிர, தனியாக அவங்க வந்ததுலேருந்து அவங்களுக்கு அழகாக வந்து பூஜைகள் செஞ்சு இன்னும் நான் என்னோடய பூஜை அறையில் எடுத்து வைக்கவே இல்லை. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா அந்த முரத்தில் உள்ள லட்சுமி தாயாருக்கு பூஜை செஞ்சு வீடியோ கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. பார்த்தீங்கன்னா 4 மாதம் ஆச்சு. ஆனால் நம்ம சொந்த வீட்டில் வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரஹோரையில் தான் இந்த பூஜை நடக்கணும் அப்படின்னு கடவுளுடைய எண்ணம் அதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 4 மாதத்துலேயும் செய்ய முடியாத பூஜை நம்மளுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நேற்று வெள்ளிக்கிழமை நான் வந்து இந்த பூஜைகள் செஞ்சேன். கண்டிப்பாக இந்த பூஜை உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த லட்சுமி தாயார் சிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்ணாலான சிலை தான். இதில் வந்து அழகாக முறம் மாதிரி இருக்கும். அந்த முறத்துக்கு நடுவில் வந்து அந்த லட்சுமி தாயாருடைய உருவம் வந்து பொறிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கை வச்சு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறது மாதிரி இருக்கும். அவங்களுடைய திருவுருவம் அழகாக மூக்கு மொழியெல்லாம் அழகாக இருக்கும். அந்த கண்ணே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே திறந்துருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய சிரிப்பு வந்து மௌன சிரிப்பு, அந்த புன் சிரிப்புன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அந்த சின்ன சிலையிலேயே அவ்வளோ அழகாக உருவமைப்பு பண்ணியிருப்பாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். எல்லாருமே இந்த சிலையோட லிங்க் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுத்து வைக்கிறேன். வேணும் அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கலாம், நம்மளுடைய ஹாலில் மாட்டி வைக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தது மாதிரி தான் என்றைக்குமே லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவை வந்து நம்ம வந்து வைக்கணும். அது மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தது மாதிரி எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த முறமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமத்துலலாம் வாழ்ந்த வாழ்க்கையிலனா அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் வந்து அந்த முறத்திலே வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் சாணம் போட்டு மொழுகி வைப்பாங்க. அந்த முறத்தை வந்து உட்காரக்கூடாது, தூக்கி போடக்கூடாது, குப்புற கவுத்து வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் அம்மா சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த முறம் வந்து லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியே தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முறத்திலே வந்து அழகாக அந்த லட்சுமி தாயார் இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு சிலை ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் இதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ அம்பாளை வந்து நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம் செஞ்சாச்சு. அபிஷேகம் இது வந்து நம்ம தண்ணியில் வந்து கழுவலாம். ஏன் அப்படின்னா இது மண்ணாலான சிலை தான். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் வந்து நல்லா அபிஷேகம் செஞ்சு இப்போ எடுத்தாந்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்டூல் போட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து அந்த புல் மேட் இருக்குல்ல, அதை போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே பூஜை பண்ணுற இடத்துல இந்த சைடு கோமாதா வந்து நானே வரைஞ்சது வச்சுருப்பேன். பின்னாடி அழகாக தாமரை பூவெல்லாம் வரைஞ்சி வச்சுருப்பேன். இப்போ இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக டைல்ஸு தான் இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் வெறுமனே இருந்தது. ஆனால் அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு விஷயம் செஞ்சுருப்பேன் பாருங்கள். இப்போ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ வந்து மாலையாக போட்டு வைக்கிறேன். அதுக்கப்புறம் செவ்வந்தி பூவில் கொஞ்சம் குங்குமம் வச்சு அம்பாளுக்குடைய கிரீடத்தில் வச்சு விடுறேன். இப்போ அம்பாளுக்கு பிடிச்ச மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மஞ்சள் இருக்குதுல்ல, உருண்டை மஞ்சள், அதுவுமே வச்சுருக்கேன். அப்புறம் நெய்வேத்தியமாக கொஞ்சம் திராட்சையும் ஆப்பிளும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அதில் வந்து ஏலக்காய் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அந்த தண்ணியிலே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரமும் நுணுக்கி போட்டு வச்சிடலாம். இந்த அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த அம்பாளுக்கே வந்து அபிஷேகமெல்லாம் செய்யணும், அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்திருக்குது. அதுதான் இந்த நாளில் நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். நிறைய பேர் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் இனிமேல் வந்து அந்த குவார்டர்ஸ் வீட்டுக்கு போக மாட்டிங்களா, இனி இங்கே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நானும் எல்லா வீடியோஸ்லேயும் பதில் கொடுத்துட்டே இருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்க திரும்ப திரும்ப வந்து அதே கேள்வியை தான் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இனி நான் குவார்டர்ஸுக்கு போக மாட்டேன், அங்கேருந்து காலி பண்ணி இது வந்து என்னோடய சொந்த வீடுங்க, இங்கே நாங்கள் வந்தாச்சு, இனி இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து தான் என்னுடைய விலாகு பூஜை வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுப்பேன். மிஸ் பண்ணிடாமல் எல்லோரும் பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இனிமேல் இங்கேருந்து தான் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துட்ருப்பேன். இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். நேற்று விலாக் வீடியோவில் இது மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நம்ம ஹாலில் வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறதுக்காக. இதை நல்ல ஒரு கலர் வந்து வைலட் கலர், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரைட்டாக இருக்கும். சரி, இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அம்பாளுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏதோ ஒன்று குறையுதே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, இந்த ஃப்ளவரை எடுத்து இந்த இடத்துல அப்படியே ஸ்டிக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அந்த இடம் வந்து வெறுமனே இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே வந்து அந்த செல்லோடேப் போட்டு அழகாக அந்த சுவர்லேயே வந்து ஒட்டி விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து அக்ஷதை போட்டு அம்பாளை வந்து நான் வந்து என்னோடய வீட்டுக்கு வாங்கம்மான்னு சொல்லி மனசார அவங்கள வந்து 2 கையெடுத்து கும்பிட்டு நான் வந்து வரவேற்றேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை கற்பூரம், எந்த தெய்வத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணினாலும் அந்த இடத்துல அவங்களுடைய பாதத்துக்கு அடியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சிங்க அப்படின்னா அந்த தெய்வ சக்தியை ஈர்த்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க.
அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏன்னா வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. அதனால் நான் இப்போ விநாயகர் பெருமான் ஹாலில் வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு வெள்ளை விநாயகர், பெரிய விநாயகர், அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு பச்சை கற்பூர துண்டு அவருடைய பாதத்துக்கிட்ட நான் வச்சுருப்பேன். அந்த வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ சக்தி எப்போதுமே நிலச்சிருக்கும். இன்னொன்று அந்த மனமும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக வந்து வீடே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பூஜை அறையில் நம்ம எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் பச்சை கற்பூரம் வைக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம்னு நினச்சி நம்ம வந்து வச்சு வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த குலதெய்வத்துடைய அந்த மண்ணுக்குள்ளேயும் நான் வந்து பச்சை கற்பூரம் தான் வச்சுருக்கேன். அந்த மண்ணை எடுத்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தை வந்து வச்சு நான் வழிபாடு செய்கிறேன். அவங்களுக்குள்ளேயும் அந்த பச்சை கற்பூரம் வச்சுருப்பேன். அதாவது அந்த மண்ணுக்குள்ளே முடிச்சு போடையிலையும் வந்து அந்த பச்சை கற்பூரம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அந்த கலையத்துக்குள்ளேயும் அந்த பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோ ஒரு சக்தி வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால ஒவ்வொரு தெய்வங்களுக்கு முன்னாடியும் அந்த கற்பூரம் வச்சு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. இப்போ அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 108 காயின் வச்சு அம்பாளுக்கு வந்து நான் காயினாலே வந்து அபிஷேகம் செஞ்சேன். ரொம்ப மன நிறைவாக இருந்ததுங்க. அப்படியே வந்து அவ்வளோ காயின் எடுத்து அவங்களுடைய ஒவ்வொரு லட்சுமி தாயாருடைய பேரை சொல்லிக்கிட்டும் அப்படியே நான் வந்து பூஜைகள் பண்ணேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று முந்தா நாள் கொடுத்த விலாக் வீடியோஸ்லாம் நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையாலுமே அந்த வார்த்தை அந்த கமெண்ட்டை படிக்கிறப்போ அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் அத்தனை சிஸ்டர்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், எல்லா சகோதரிகளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த அம்பாளுக்கிட்ட கையேந்தி நான் வந்து கேட்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே எல்லாருக்குமே குழந்தை வரம் கிடைக்கணும். போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் அப்படி தான் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் பூஜை பண்ணுறப்பெல்லாம் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். இப்போ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவாக இருக்கிறதா சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வந்து மனதார சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நன்றிக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அது வந்து கடவுளுக்கு தான் நான் சொல்லுவேன். நான் அந்த பூஜை பண்ணுறப்போ உங்களுக்கு சொன்னதை வச்சு நான் பூஜை பண்ணுறேன். கடவுளுடைய அனுகிரகம் இருந்ததுனால உங்களுக்கு கிடைச்சிருச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கணும். பாலாஜி அப்படிங்கிற ஐடியிலிருந்து இன்றைக்கி காலையில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்கும் 6 இயர்ஸாக வந்து பேபி இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ளே இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த லட்சுமி தாயாரே உங்களுக்கு வந்து குழந்தையா வந்து பிறப்பாங்க. சீக்கிரமே நீங்கள் கன்சீவ் ஆகுவீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருங்க.
தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்டமோ அந்த தெய்வத்துடைய பாதத்தை பிடிச்சிக்கோங்க. நானும் ஒவ்வொரு பூஜையிலையும் நான் வந்து உங்களுடைய பேரை சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன். இப்போக்கி பாலாஜிங்கிற ஐடியில் தான் உங்களுடைய நேம் இருக்குது. நான் அதே பேரை சொல்லியே நான் வேண்டிக்கிறேன். உங்கள் பேரை நீங்கள் மென்ஷன் பண்ணுறா இருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் அம்பாளுக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறேன். செல்வத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய செல்வமே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை செல்வம் தான். அது கிடைக்கல அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருடைய மன வலி என்னங்கிறத என்னால் உணர முடியும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுற அத்தனை சகோதரிகளுக்கும் நான் வந்து மனமுருகி வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டாவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த அம்பாள் வந்து அனுகிரகம் புரிவாங்க. கண்டிப்பாக வந்து அம்பாளுடைய ஆசீர்வாதத்தாலையும் அவங்களுடைய அருளாலையும் உங்கள் எல்லாருக்கும் கூடிய சீக்கிரமே வந்து குழந்தை வரம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் காலையில் வந்து சோதிலட்சுமி சிஸ்டர் அவங்க வந்து தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க. எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி தான் அவங்க. அவங்க எப்போதுமே வந்து என்னோடய வீடியோஸ் கொடுத்தேன்னா அவங்களுடைய கமெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வர்றதா இருக்கும். அவங்க வந்து அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் குழந்தை வரம் உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்ன அப்படின்னா அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனக்கவலை என்ன அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்காக வேண்டிக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து 2 டைம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன் சிஸ்டர், கவலைப்படாதீங்க, நீங்கள் உடம்ப பாருங்கள், அம்மாவும் நல்லா இருப்பாங்க, கூடிய சீக்கிரமே வந்து ரெக்கவர் ஆகி வெளியில் வந்துடுவாங்க, மனசை வந்து தளர விடாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ கன்சீவாக இருக்கிற டயத்தில் நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் நம்ம வயிற்றுக்குள்ளே உள்ள அந்த குழந்தையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் வந்து மனசை விட்டுறாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நிறைய ஃபேமிலி மேட்டர்லாம் சொல்லியிருந்தீங்க, நான் அதை வந்து இதில் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மனசார ஏற்றுக்கிறேன், உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரிஞ்சுது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்போ கவலைப்படாமல் இருங்க, குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுங்க. அம்மா வந்து கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே வந்து நல்லா வருவாங்க. அதனால் வந்து நானும் உங்களுக்காக அம்மாவுக்காக நான் வேண்டிக்கிறேன். அம்பாள் வந்து கூடிய சீக்கிரமே உங்களுடைய மனக்கவலையை போக்கி வைக்கணும் அப்படின்னு நான் அம்பாள்கிட்ட கையேந்தி வந்து வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லா சகோதரிகளும் நான் சொன்ன பேரில் உள்ள சகோதரிகள் அத்தனை பேருக்காக வேண்டிக்கோங்க. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு பூஜையெல்லாம் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் வைப்பாங்க. ஏன்னா அந்த கூடி இருந்து நம்ம பிரார்த்தனை செய்யும்போது கடவுளுக்கு வந்து நேரடியாக அது போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லா சகோதரிகளும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். யாரும் மனசை தளர விடாதீங்க. எல்லாருனாலையும் வந்து எல்லாமே முடியும். முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாது. அம்பாளுடைய அனுகிரகத்தால் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ட்டு நானும் மனதார வேண்டி இந்த பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.